ஓம் நமசிவாய. இன்னைக்கு ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிய நிர்ணயிக்கிற நிறைய குணங்கள்ல ஒன்றுதான் கடுமையான முயற்சி. இன்னைக்கு அந்த முயற்சிய பத்தி தான் கதைய கேட்க போறோம். முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல ராமன், பீமன், சோமன் அப்படின்னு மூன்று நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்களாம். இதுல ராமன் மிகவும் புத்திசாலி, கல்வி அறிவு அதிகமா இருக்கக்கூடியவன். பீமன் வந்து மல்யுத்தத்துல சிறந்தவன், பலசாலி. அடுத்தது மூன்றாவது சோமன். சோமன் எதுல திறமையானவன்னா தண்ணீர்ல, அதாவது தண்ணீர்ல மூழ்கி பல வித்தைகளை செய்யக்கூடியவனா. இப்படி மூன்று பேரும் தங்களுடைய அந்த பல வித்தைகளை திறமையினாலையும் வந்து அந்த கிராமத்து மக்களுக்கு உதவி செய்து அதுல இருந்து வரக்கூடிய சொற்ப வருமானத்துல அவங்க காலத்தை கழிச்சிட்டு இருந்தாங்க, வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு சமயம் கிராமத்துல இயற்கை வந்து கஷ்டப்படுத்திருச்சு. என்னன்னா மழை இல்லை, அதனால கடும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்ப ஏற்கனவே மக்களோட ஆதரவுல இருக்கக்கூடிய அவங்க எப்படி அங்க பிழைக்க முடியும்? அதனால மிகவும் கஷ்டப்பட்டாங்க. வேலை தேடி பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்தை சேர்ந்தாங்க. அந்த கிராமத்துல ஈஸ்வரன் அப்படின்ற ஒரு ஜமீன்தார் வாழ்ந்து வந்தாரு. ஒரு சமயம் அந்த ஜமீன்தாரோட வீட்டுக்கு ஒரு முனிவர் வந்தாரு. அந்த முனிவரை பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷம் அந்த ஜமீன்தாருக்கும் அவங்களோட மனைவிக்கும். அதனால அந்த முனிவருக்கு வந்து உணவளித்து பயங்கரமா உபச்சாரம் செய்ததுல அவரு மன திருப்தி ஆயிட்டாராம் அந்த யோகி. உடனே அவர் கூப்பிட்டு அவங்க இரண்டு பேருக்கும் வந்து வாழ்த்துறாரு. இரண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, சீக்கிரமே உன்னோட மருமகள் வந்து ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுப்பா அப்படின்னு வாழ்த்தினாராம். உடனே அந்த ஜமீன்தாரோட மனைவி கேக்குறாங்க, சுவாமி எங்களுக்கு தான் குழந்தையே இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படி பேரன் பிறப்பான் அப்படின்னு கேட்டாங்களாம்.
கொஞ்ச நேரம் தன்னோட கண்களை மூடிய அந்த யோகி ஆழ்ந்து யோசிச்சு, அம்மா அது வந்து தெய்வ வாக்கு, நீங்க யாராவது ஒரு வயது வந்த வாலிபனை தத்தெடுத்துக்கோங்க, அவனுக்கு திருமணம் செய்து வையுங்க, அவனுக்கு கண்டிப்பா ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அதுதான் உங்களோட பேரன் அப்படின்னு சொன்னாராம். சரியா இத சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஜமீன்தாரோட கதவை, வீட்டு கதவை யாரோ தட்டினாங்களாம். கதவை திறந்து பார்த்தா ராமன், பீமன், சோமன் மூன்று பேருமே வந்து நின்னாங்களாம். அந்த மூன்று பேருமே அவங்கள அறிமுகப்படுத்துறதுக்குள்ள அந்த முனிவரே வந்து அவங்களோட பெயரெல்லாம் சொல்லி அவங்கள உள்ளே அழைச்சாராம். இவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஆச்சரியம், என்னடா இது, நம்ம இந்த யோகிய முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, ஆனா இவர் நம்ம பேரையே சொல்றாரே அப்படின்னு. அப்ப அந்த முனிவர் வந்து ஆஹ் ஜமீன்தார் கிட்ட சொல்றாரு, இந்த மூணு பேருக்கும் ஒரு வேலையை கொடுக்கலாம், அத யாரு செய்யறாங்களோ இல்ல அந்த செய்யறதுக்கான முயற்சிய யாரு எடுக்கிறாங்களோ அதுல சிறந்தவர்களை நீங்க உங்களோட மகனா வந்து தத்தெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாராம். அந்த முனிவர் என்ன பண்றாரு, மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரு வேலைய கொடுக்கறாரு. என்ன அவங்களுக்கு கொடுத்த வேலை அப்படின்னா, இந்த ஜமீன்தாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அவங்களோட மனைவி, ஜமீன்தாரோட மனைவி வந்து குழந்தை பெற்றெடுக்கணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மலை, அந்த மலையோட பேர் என்னன்னா தசரத மலை. அதுல வசிஷ்ட மரம் அப்படின்ற ஒரு மரம் இருக்கு. அதுல இருக்க பழத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதை சாப்பிட்டாங்கன்னா அவங்க தாயாவாங்க அப்படின்னு சொன்னாராம் அந்த முனிவர். ஆனா அதுக்கு என்ன வந்து ஆஹ் ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னா, நீங்க எடுத்துக்கிறதுக்கான கால அவகாசம் வந்து மூன்று மாதம்தான். அந்த மூன்று மாதத்துக்குள்ள கொண்டு வர முடியல அப்படின்னா, அதாவது அதை மர மரத்தையும் கண்டுபிடிக்க முடியல மலையும் கண்டுபிடிக்கலன்னா நீங்க திரும்பி இந்த ஊருக்கே வந்துருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த மலைய பத்தி ஏதாவது சொல்லுங்கய்யா, ஏதாவது ஹிண்ட் கொடுக்கணும்ல, பேர் சொல்லிட்டாரு, மரம் பேர் சொல்லிட்டாரு, மத்தபடி அதனோட ஆஹ் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க, அதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே அதுக்கு அவர் சொன்னாராம், அதை நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். நீங்க எந்த திசையில வேணாலும் போங்க, நீங்க போய் அங்க உள்ள மக்கள்கிட்ட கேட்டு தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். மூவருமே கிளம்புறாங்க. கடுமையா முயற்சி செய்யணும், எப்படியாவது கஷ்டப்பட்டு வேலை செய்து அந்த ஜமீன்தாருக்கு பழத்தை கொண்டு போய் கொடுத்து அவங்க மனைவிய தாயாக்கணும் அப்படின்னு மூணு பேரும் ஒரு உறுதி எடுத்துட்டு கிளம்புனாங்களாம். அந்த முனிவரோட கால்கள்ல விழுந்து வணங்கிட்டு அவரோட ஆசியோட கிளம்புறாங்க. முதல்ல ராமன். ராமன் வந்து வடக்கு பக்கம் போறாரு. போற இடம்லாம் தசரத மலையை பத்தி கேட்டுட்டே போறாரு. யாருக்குமே அந்த வந்து என்ன மலைன்னு கேள்விப்பட்ட மாதிரி கூட இல்லைன்னு யாருமே சரியா பதில் சொல்லல. வழியில ஒரு கிராமம். அந்த கிராமத்துல கோவிந்தன் அப்படின்ற ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தாராம். அவர் சொன்னாரா, தம்பி எனக்கு அந்த மலையை பத்தி நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னாராம். உடனே ராமனுக்கு பயங்கர ஆவலாயிடுச்சு. ஐயா தயவு செய்து அது எப்படி எங்க இருக்குன்னு சொல்லுங்கன்னு. சரி அந்த மலையை பத்தி சொல்றேன், ஆனா அதுக்கு பதில் நீ எனக்கு ஒண்ணு செய்யணும் அப்படின்னு இவர் என்ன என்ன செய்யணும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீ என்னோட வீட்டுல ஆறு வாரம் வந்து எடுபிடியா வேலை செய்யணும். நீ நல்லா வேலை செஞ்ச அப்படின்னா உன்னைய நான் வந்து புத்திசாலின்னும் இருக்கிற அப்படின்றத உணர்ந்தேன்னா அப்ப அந்த மலையை பத்தி சொல்றேன் அப்படின்னாராம். உடனே ராமனும் சரின்னு வியாபாரியோட வீட்டுக்கு போகிறாரு. வியாபாரி கொடுக்கிற எல்லா வேலைகளையும் செய்யறாரு. அவர் வந்து ராமன் கல்வியில மிகச்சிறந்தவன். ஆனாலும் அந்த வியாபாரி கொடுக்கிற சாதாரண வேலை, ரொம்ப அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி வேலை, உடல் கஷ்டம் இல்ல மன கஷ்டமும் படுற மாதிரி வேலைகளையும் தினமும் கொடுக்கறாரு. அதனால ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு ராமன். இருந்தாலும் தசரத மலைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஆறு வாரம் வேலை செய்து முடிக்கிறாரு. வியாபாரிகிட்ட போய் கேக்குறாரு, ஐயா நான் ஆறு வாரம் வேலை செஞ்சுட்டேனே, இப்ப அந்த தசரத மலைய பத்தி சொல்லலாமேன்னு. உடனே அதுக்கு அந்த வியாபாரி சொல்றாரு, நீ உழைப்பாளிதான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா மாடு போல உழைக்கிற உன்னைய எப்படி புத்திசாலின்னு கூறுறது, அதனால உனக்கு அதை பத்தி சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டாராம்.
உடனே ராமன், ஏற்கனவே ஆறு வாரம் போயிடுச்சு, மூணு மாசத்துல ஆறு வாரம் போயிட்டா இன்னும் பாதி நாள்ல திருப்பி போய் நம்மளால கேட்டெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி ஜமீன்தார் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கே போயிடுறாரு. அடுத்தது இரண்டாவது பீமன். அவரு தெற்கு பக்கத்தை நோக்கி போறாரு. அங்க விசித்திரபுரி அப்படின்ற கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல தன்னோட மல்யுத்த அந்த திறமையை காட்டி தன்னோட ஸ்ட்ரென்த்தை காட்டி அங்க எல்லா ஆளுங்களையும் கவர்றாரு. அப்ப அதுல ஒருத்தர் வராரு, சூளபாணின்னு. அவர் சொல்றாரு, தம்பி உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஆளா, இப்படி ஒரு தைரியமான ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, இவ்வளவு திறமையான ஆளையும் பார்த்ததில்ல. எனக்கு அங்க ஒரு மலை இருக்கு, அதுக்கு பேரு அஞ்சன மலை. அந்த அஞ்சன மலை, அந்த மலையில ஏறணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா அது போ ஏறுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு கூட உன்ன மாதிரி ஒரு தைரியமான ஆள் வந்தாங்கன்னா ஏறுறது சுலபமா இருக்கும். அதனால நீ என் கூட வரியா? நீ தேடுற தசரத மலை கூட அந்த மலையில இருக்கலாம்ல அப்படின்னு சொன்னாராம். உடனே பீமனுக்கு பயங்கர உற்சாகம் ஆயிடுச்சு. அந்த சூலபாணியோட கிளம்பிட்டாங்க. கிளம்பி அந்த மலை பிரதேசத்துல மலை ஏறதுன்னா சும்மாவா? அதுவும் அந்த காலத்துல என்ன ரோடெல்லாம் இருக்குமா? இவங்க பயங்கர கஷ்டத்தை நடுவுல பாக்குறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனா அது எல்லாத்தையும் பீமன் தன்னோட பலத்தினால, அந்த மல்யுத்தத்தோட திறமையினால அவனுக்கு ஏற்பட்ட எல்லா கஷ்டத்தையும் சமாளிச்சு வெற்றிகரமா அந்த மலையை ஏறுறான். மலை ஏறிட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தா ஆறு வாரம் ஆயிடுது. அங்க தசரத மலை கண்டுபிடிக்க முடியல. பீமன் இதுக்கப்புறம் இன்னும் ஒன்றரை வாரம் மாசம்தான் இருக்கு, இதுக்கப்புறம் நம்மளால தேடி எல்லாம் போய் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி ஜமீன்தார் இருக்கக்கூடிய ஊருக்கே வந்துடுறாரு. மூன்றாவதா இருக்கிறது சோமன். அவரு கிழக்கு திசையை நோக்கி போறாங்க. செல்ற இடமெல்லாம் தசரத மலையை பத்தி விசாரிச்சுட்டே போகும்போது அவங்களுக்கு அங்க எந்த தகவலுமே கிடைக்கல. ஒரு நாள் அங்க இருக்கக்கூடிய முல்லை ஆற்றங்கரையில அமர்ந்திருந்த ஒரு மல்லிகாபுரின்ற கிராமம், அங்க ஆடிப்பெருக்கு விழா நடந்துகிட்டு இருக்கு. அதுல சோமன் அவர்தான் தண்ணியில வந்து வித்தைகள் பல தெரிஞ்சவராச்சே, ஆற்றுல குதிக்கிறாரு, நீச்சல் அடித்து பல வித்தைகளை காட்டி அங்க இருக்கிறவங்களை எல்லாத்தையும் பிரமிக்க வைக்கிறாரு.
அதுல இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் மேகநாதன்றவரு. அவர் கூப்பிடுறாரு, தம்பி, முல்லையாறு கடல் கடக்கிற அந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு, மகரத்தீவுன்னு. அந்த தீவு ரொம்ப அழகா இருக்குமா, அந்த தீவை போய் பார்க்கணும்னு எனக்கு நீண்ட நாளா ஆசை. ஆனா அத போய் நம்ம பாக்குறதுக்கு முன் வந்து அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன்னா போற வழியில ஏராளமான முதலைகள் இருக்கும். அதனால என் கூட யாரும் வர தயாரா இல்லப்பா, நீ வரியா? ஒருவேளை நீ தேடுற அந்த மலை அந்த தீவுல கூட இருக்கலாம்ல அப்படின்னோடனே மோ சோமனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. மகிழ்ச்சியோட அந்த மேகநாதனோட கிளம்புறாரு. இரண்டு நாளா முல்லையாற்றுல மேகநாதனோட படகுல பயணம் செய்யறாங்க. அந்த ஆறும் கடலும் சேர்றோட வந்தோடனே திடீர்னு பார்த்தா ஏகப்பட்ட முதலைகளாம் அப்படியே அவங்க இரண்டு பேரையும் சூழ்ந்துகிட்டு அவங்கள தாக்க ஆரம்பிச்சது. ஆனா சோமன் தான் பல வித்தைகளை தெரிஞ்சவராச்சே அந்த நீர்ல. அதனால அத்தனை முதலைகளையும் அந்த படகோட்டக்கூடிய அந்த துடுப்புனால அடித்து காயப்படுத்திட்டு இவங்க அந்த தீவை அடையிறாங்க. அந்த தீவுல இருக்கக்கூடிய பழங்குடியினர் இவங்களை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு தன்னோட தலைவன் முன்னாடி போய் நிறுத்துறாங்க. அந்த தலைவன் சொல்றாரு, இந்த மாதிரி வழிபோக்கரா வர்றவங்கள தான் நாங்க வந்து நரபலி கொடுப்போம். அது எப்படி கொடுப்போம்னா, அங்க இருக்கக்கூடிய முதலை இருக்கிற அந்த குளத்துல போய் போட்டுருவோம். எங்களோட மகர தேவி அவங்கதான் குலதேவதை, அவங்க முதலையா உருவெடுத்து அந்த நரபலியை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இதயமே ஒரு நிமிஷம் நின்றுற மாதிரி ஆயிடுச்சாம். ஆனா நம்ம சோமன் தான் தண்ணியில பயங்கர வித்தையை தெரிந்தவராச்சே, அவர் ஒண்ணு சொல்றாரு, சுதாரிச்சிட்டாரு. சுதாரிச்சுட்டு சொல்றாரு, தலைவா, முதல்ல என்ன குளத்துல அனுப்புங்க, அங்குள்ள முதலைகள் கிட்ட எல்லாம் இருந்து நான் ஒருவேளை தப்பிச்சிட்டேன்னா எங்களை விட்டுடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க, நான் வந்து உங்க குலதெய்வதைக்கு நரபலி ஆகிறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னாராம். உடனே முதல்ல சோமன குளத்துல போடுறாங்க. அங்க இருக்க பல முதல்களை முதலைகளையும் வந்து பாக்குறான். அதெல்லாம் இவனை கடிச்சு தின்றதுக்காக ஆக வந்து பயங்கர வெறியோட வருது. ஆனா ரொம்ப சாமர்த்தியமா அத அழகா போக்கு காட்டிட்டு அத டைவர்ட் பண்ணிட்டு கரைக்கு நீந்தி வந்துட்டானா. தலைவனும் மகரதேவி இவங்களை ஏத்துக்கல பலியான்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாராம்.
ரெண்டு பேரும் அந்த கிராமத்துக்கே வராங்க. அங்கிருந்து சோமன் இதுக்கப்புறம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுன்னு திருப்பி அந்த ஜமீன்தார் இருக்கக்கூடிய ஊருக்கே போறாராம். போயிட்டு மூணு பேரும் சொல்றாங்க, நடந்ததெல்லாம் சொல்லிட்டு எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு. உடனே இந்த முனிவர் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த யோகி சொல்றாராம், முன்னாடியே தான் நான் சொன்னேன்ல, நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா கண்டுபிடிச்சவங்களை வந்து ஆஹ் ஏத்துக்குவாரு, என்னன்னா தன்னோட மகனா. இல்லைன்னா நீங்க போட்ட அந்த கடுமையான முயற்சி யார் அதிகமா செய்திருக்கீங்களோ அவங்க வந்து ஜமீன்தாருக்கு மகனா தத்தெடுத்துக்க கொள்ளப்படுவாங்க அப்படின்னு, தத்தெடுத்துக்கிற ஆஹ் செய்வாங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன்ல. அதப்படி அதனோட அந்த வாக்குப்படி உங்கள ராமன் தான் மிகவும் கஷ்டப்பட்டவன் அப்படின்னு கேட்டான், சொன்னாராம் அந்த முனிவர். அதனால அவரை தான் தத்தெடுத்துக்கணும் ஜமீன்தார் அப்படின்னு சிபாரிசு செய்தாராம். உடனே அந்த ஜமீன்தாருக்கு ஆஹ் என்னடா இது, மூணு பேரும் ஒரே மாதிரி தானே செய்தாங்க, இதுல எப்படி வந்து ஆஹ் ஒருத்தர் மட்டும் சிறந்தவங்க அப்படின்றத நிர்ணயிக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வந்ததாம். இந்த கேள்விய முனிவர்கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே அந்த முனிவர் சொல்றாரு அழகா, அதாவது மூணு பேருமே பயங்கரமா பாடுபட்டாங்க உண்மையாவே, அதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆனா அதுல பீம் பீமனோ சோமனோ அவங்களுக்கு பிடித்த வேலைய அவங்க எதுல சாதனை புரிவாங்கன்னு அவங்களுக்கு தெரியுமோ அந்த வேலையில அவங்களோட திறமைக்கு ஏத்த மாதிரி உள்ள செயல்களை தான் செய்தாங்க. அப்ப அவங்க அதை உற்சாகத்தோட செய்வாங்க. உண்மைதானாங்க, நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது அதுல கிடைக்கக்கூடிய அந்த உற்சாகமே தனிதான், சந்தோஷமா செய்வாங்க. அதனால சந்தோஷமா செய்யும் போது, அந்த உற்சாகத்தோட செய்யும் போது அதுல சிரமம் வந்து தெரியாது. ஆனா ராமனோட நிலைமையே வேற. அவன் நல்லா படிச்சவன், ஆனா அவன் ஒரு கொத்தடிமை போல வேலைகளை செய்தான். யாருக்காகனா அந்த வியாபாரிக்காக. அப்ப அவனோட மனது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் அந்த பிடிக்காத வேலைய செய்வதற்காக. அப்படி ஒரு வேலையை செய்தாலும் அவன் அதை விடாம அவர் சொன்ன அந்த ஆறு வாரங்களும் அவன் அதுல ஆர்வம் இல்லைன்னாலும் அதுல ரொம்ப கஷ்டப்பட்டாலும் தனக்கு அறிவு அதிகம், கல்வி அறிவு இருந்தாலும் அவர் கொடுத்த அடிமை மாதிரி உள்ள வேலைய செய்தாலும் அந்த தசரத மலைய பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தினால அவன் வேலை செய்தான், கடுமையா வேலை செய்தான். அப்ப மூவரோட நோக்கம் ஒண்ணுதான், ஆனா அவங்க வந்து ஃபேஸ் பண்ண நேரிட்ட முயற்சிகள் வேற வேற. அப்ப அதுல ராமன் தானே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் அப்படின்னு அந்த யோகி சொன்னாராம். எவ்வளவு அருமையான கதை இல்லைங்க. உண்மைதான். இப்ப நம்ம வாழ்க்கைன்றதுல நம்ம வாழணும் அப்படின்னா இப்ப இருக்க சிச்சுவேஷன்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம், ஓடுறோங்க, எதை நோக்கி ஓடுறோன்னே தெரியல, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எவ்வளவு நம்ம சம்பாதிச்சாலும் என்னெல்லாம் பண்ணாலும் பத்த மாட்டேங்குது. நாளைக்கு என்னன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி ஓடும்போது நிறைய பேர் நம்ம பிடிச்சத வேலையை செய்யணும்னா கண்டிப்பா நம்மள வாழ்க்கையில வாழ்வாதாரத்துக்கு அது சரி வருமா அப்படின்ற யோசனையினால நிறைய பேரு அதை விட்டு கொடுத்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ, நம்மளோட நம்மளை சார்ந்தவங்களுக்கு என் நம்ம வந்து என்ன செய்யணுன்றத நம்ம முடிவு பண்ணி அதுக்காக நம்ம போராடுறோம். அதனால கவலையே வேணாம். நம்ம அந்த நோக்கம் வந்து ரொம்ப சிறந்ததுங்க. அதனால எப்பயுமே நமக்கு அது நல்லதுதான் கொடுக்கும். அதனால இப்ப நம்ம பிடிச்சதை செய்ய முடியலையே, வாழ்க்கைக்காக இப்படி ஓடுறோமேன்னு நம்ம தோய்வடைய வேண்டாம். கண்டிப்பா நம்ம செய்யற அந்த முயற்சி, கடுமையான முயற்சி கண்டிப்பா நமக்கு பலனை மட்டும்தாங்க கொடுக்கும். அதனால நம்ம கவலையே பட வேணாம். நம்ம என்ன செய்யறோமோ அதை சந்தோஷமா மனம் மகிழ்ந்து நம்ம செய்வோம். எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு கண்டிப்பா நமக்கு பிடிச்ச வேலைய ஒரு நாள் நம்மளும் செய்யலாம். இந்த கதை வந்து விக்ரமாதித்தன்ட்ட வேதாளம் கேட்ட கதை. எவ்வளவு அருமையானது இல்லைங்க. இப்ப இருக்கக்கூடிய காலத்துக்கு உண்மைதான். படிச்சது ஒன்னா இருக்கும், பிடிச்சது ஒன்னா இருக்கும், செய்யறது வேறையா இருக்கும். ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி பாத்தீங்கன்னா நம்மளை சார்ந்தவங்களை நம்ம சந்தோஷமா வச்சிருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தான் நம்மளை முன்னேற்றத்தோட பயணிக்க வைக்கிது. கண்டிப்பா அது என்னைக்குமே நம்மளை கைவிடாது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். எப்பயும் முயற்சியை விட வேணாம். நன்றி. ஓம் நம சிவாய. நன்றிங்க.